Friends Motors வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து Friends Motorsல இன்சூரன்ஸ் போட்டு பயனடைஞ்ச பயனாளிகளை தொடர்ந்து அவங்க இடங்கள்லயே போய் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அவங்க எப்படி பயனடைஞ்சாங்க, அவங்களோட சேவை எப்படி இருந்துச்சுன்ற விஷயங்களை தொடர்ந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் வண்டி ஓட்டிட்டு இருக்க நம்ம அண்ணனை பார்க்க வந்திருக்கோம். அவரை பற்றின விவரங்கள், அவர் எப்படி இன்சூரன்ஸ்னால பயனடைஞ்சாருன்ற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க. வணக்கண்ணே, உங்க பேர்?
வணக்கம் வணக்கம். வாங்க, பேர் ராமகிருஷ்ணன்.
நீங்க என்ன பண்றீங்க? எத்தனை வருஷமா அந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வண்டி 2003லேருந்து வண்டி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மினிடோர் வச்சுருந்தேன்.
சரி,
அடுத்து 4 வண்டி குட்டியான எடுத்தேன். அதை மாதிரி இப்போ தோஸ்து வண்டி இப்போ 2017 எடுத்த வண்டி அது நம்ம கையில் இருக்கு, ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ரெகுலராக ஓட்டிட்டு இருக்கீங்க. உங்க தொழில் எப்படி போகுதுண்ணா அந்த இடத்துல?
ஓட்டிக்கிட்டு இருக்கேன். தொழில் மரம் நல்லா போய்கிட்டு இருக்கு.
சரிண்ணே.
நம்ம
இப்போ வாகனங்கள் வச்சிருக்கனால உங்களுக்கு இன்சூரன்ஸோட முக்கியத்துவம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்கள் வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் வந்து போடணுன்றப்ப எப்படி Friends Motors உங்களுக்கு நினைவுக்கு வந்தாங்க? அவங்கள எப்படி சென்றடைஞ்சிங்க?
Friends மோட்டார் யூடியூப் மூலம் பார்த்தோம். அதில் தேவி மேடம் லைனில் வந்தாங்க. தேவி மேடம் மூலமாக போட்டிருக்கோம். அவங்க அடுத்தடுத்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணாங்க, எங்கள்கிட்ட போடுங்க நல்லா பலன் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்க மூலமாக அப்படியே போட்டாச்சு.
சரி, உங்களுக்கு இன்சூரன்ஸ் அவங்க போட்டது எப்படி, எவ்வளோ காலம் எடுத்துக்கிட்டாங்க? உங்களை எதுவும் சிரமப்படுத்துனாங்களா? எவ்வளோ தூரம் சுலபமாக ஆக்கியிருந்தாங்க? எல்லாம்
சிரமம்லாம் இல்லை, சொன்ன டயத்தில் உடனே போட்டு கொடுத்துட்டாங்க. அமௌண்ட்டை கட்டி என்ன ஒரு இடத்துல திருப்பணத்தில் ஒரு இடத்துல கொடுக்க சொன்னாங்க பணம் அமௌண்ட்டு. அது கொடுத்த செகண்டில் பேப்பர் எனக்கு வந்துருச்சு.
அதிவிரைவாக நடத்தி காமிச்சிட்டாங்க.
அதிவிரைவாக பண்ணிடுச்சு.
அவங்க சேவை எப்படி, அவங்க உங்களை அப்ரோச் பண்ண விதம்லாம் எப்படி இருந்தது?
அவங்க நல்லா பண்ணாங்க, நல்லா பண்ணாங்க.
சரி சரி சரி. இப்போ இன்சூரன்ஸ் போடுறதோட ஒரு அதோட பலனே வந்து ஒரு ஒரு வாகனத்துக்கு ஏற்படுற பழுதோ ஒரு விபத்தோ ஏற்படும் போது அதை நம்ம கிளைம் பண்ணுறப்ப தான் அதோட பலனை நம்ம அடைவோம்.
அது தெரியும்.
இப்போ உங்கள் வண்டியில் என்ன பழுது ஏற்பட்டுச்சு, இன்சூரன்ஸ் எப்படி கிளைம் பண்ணீங்க, அந்த விவரங்களை மக்களுக்கு சொல்லுங்கள்.
அது நல்லா பண்ணு. நம்மளோட கண்ணாடி வந்து ஃப்ரண்டில் ஒரு லாரி போய்கிட்டு இருந்துச்சு, டிப்பர் லாரி.
சரி
அதுலேருந்து கல் வந்து பட்டு நம்ம கண்ணாடியில் பட்டுருச்சு. அப்போ உடனே அவங்க தகவல் தேவி மேடத்துக்கு தகவல் சொன்னேன்.
சரி
உடனே அவங்க அதுக்கு அப்புறம் ஒருத்தர் நம்பர் கொடுத்தாங்க.
சரி.
அவரை கான்டாக்ட் பண்ணோம். அவர் உடனே பண்ணி உடனே கம்பெனிலேருந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க, மாட்டி விட்டாங்க.
எல்லாமே உடனே உடனே நடந்துருச்சா?
எல்லாம் உடனே டக்கு டக்குன்னு நடந்துச்சு.
சரி சரி. உங்களுக்கு அது எதுவும் ஒரு அச்சம் இருந்ததா, எப்படி அவங்களை நம்ம கான்டாக்ட் பண்ணுறது?
அதெல்லாம் எதுவும் இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை, டக்கு டக்குன்னு வேலை நடந்துச்சு.
சரி, ரொம்ப சுலபமாக மாற்றிட்டாங்க.
அவங்க தேவி மேடம் அந்த சாருக்கு நம்பர் கொடுத்தாரு. சார் நம்பர்கிட்ட கனெக்ட் பண்ணேன். அவங்க இந்த மாதிரி நடந்து போக சொன்னாங்க. அப்போ அங்கே ஒரு சூழ்நிலையினால நான் வண்டி கம்பெனி போயிருந்தேன். அங்கே கேட்டு ஓகே பண்ணேன். இவரும் சாரும் ஓகே பண்ணிட்டாரு. சரி பண்ணிங்கன்னாரு. அதே மாதிரி கண்ணாடி கிளைம் பண்ணி மாட்டி கொடுத்தாங்க.
எல்லாமே உடனுக்குடனே அவங்களே பண்ணி இது பண்ணிட்டாங்க, எதுவுமே டிலே பண்ணல.
உடனே உடனே சடனாக டிலே பண்ணவே இல்லை. டிலே பண்ணவே இல்லை.
சரி, உங்களை எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணாங்க? இப்போ ஒரு கண்ணாடி உடஞ்சிச்சுன்றப்ப நீங்கள் அவங்கள கால் பண்ணி ஒவ்வொன்றும் கேட்குற மாதிரி இருந்துச்சா, இல்லை அவங்க உங்களை தொடர்பு கொண்டு எல்லாமே
இல்லை, நான் கேட்டேன், ஒரு தடவை கேட்டேன். அடுத்தடுத்து சார்லாம் ஓஎம் கேட்டார், என்னங்க பண்ணிட்டீங்களா, என்னங்க பண்ணிட்டீங்களா பண்ணிட்டீங்களான்னு அடுத்தடுத்து கேட்டார்.
இந்த விஷயம் தெரிவிக்கிற மட்டும்?
நம்ம அவர் சொன்ன இடத்துக்கு கொஞ்சம் அதிகம் போக முடியாது, எனக்கு டைம் கிடைக்கல. அதோட அந்த வண்டியில் ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆக பண்ணி கம்பெனிக்கு போயிட்டேன். கம்பெனியில் 2 மணிக்கு சார் கால் பண்ணேன். அவர் உடனே பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க கனெக்ட் பண்ணி பேசினாங்க. டக்குன்னு எனக்கு உடனே மாட்டி கொடுத்தாங்க.
அதாவது தகவல் தெரிவிக்க மட்டும்தான் நீங்கள் கால் பண்ணியிருப்பீங்க.
ஆ ஆ ஆ ஆ
அடுத்தடுத்து தொடர்ந்து உங்களை ஃபாலோ பண்ணி இந்த கண்ணாடி சரி பண்ணி வண்டியை வெளியே எடுக்கிற வரைக்கும் அவங்க உங்களை தொடர்பு கொண்டு ஈஸியாக அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்காங்க.
ஆ அவங்க தொடர் பண்ணி கொடுத்தாங்க, நல்லா பண்ணி கொடுத்தாங்க. ஆ
சரிண்ணா, இப்போ நீங்கள் இதில் பயன் அடைஞ்சிருக்கீங்க.
ஆ
அடுத்தடுத்து ரெனியூவல் பண்ணுறது இன்சூரன்ஸ் தொடர்ந்து நீங்கள் Friends Motorsல தான் பண்ணுவீங்களா?
அங்கே பண்ணிக்கலாம், அங்கே பண்ணிடுவேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இது நல்லா பண்ணி கொடுத்ததுனால சரி அவங்க நம்மளுக்கு நல்லா கட் பண்ணுறாங்க, கரெக்டாக இருக்காங்க அப்படின்றனால அங்கேயே பண்ணிடுவோம். ஆ ஆ அதே மாதிரி கேட்டாங்கன்னா சில நேரம் அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாண்ணா. நீங்கள் பலன் அடைஞ்சிருக்கீங்க. உங்கள் நண்பர்கள், சக ஊழியர்கள்?
யாரும் அப்படி அமைஞ்சாங்கன்னா நம்மகிட்ட கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்லேயே இன்சூரன்ஸ் போட்டுரும்.
சரி, நான் இப்போ இதை வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாடு முழுவதும் இந்த வீடியோ பார்க்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸும் தனதோட இன்சூரன்ஸ் சேவையை வந்து தமிழ்நாடு முழுவதும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே இதே மாதிரி சேவைகளை உடனுக்குடன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காணொலியை பார்க்குற நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? இன்சூரன்ஸ் போடுறதா இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸை அணுகலாமா? எந்த அளவுக்கு அவங்க நம்பகத்தன்மையாக இருக்காங்க? அவங்களோட சர்வீஸ் எப்படி இருக்கு? அந்த விஷயங்களை நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
அவங்கள சர்வீஸை பற்றி நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்லாம் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க, உடனுக்குடன் பண்ணிடுறாங்க, டிலே பண்ணாமல் அப்படின்னு நான் நாலு ஃப்ரெண்ட்ஸ்கள்ட்ட சொல்லுவேன். அதே ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் நல்லா இருக்கு, எனக்கு பொறுத்தளவு நல்லா இருக்கு, இதே பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் மோட்டாரில் இன்சூரன்ஸ் போடுங்க, உங்களுக்கு உடனே உடனே பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு நான் நாலு பேர் சொல்லுவேன்.
சரி, இப்போ நம்ம பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸ்னால பயனடைஞ்ச ஒரு பயனாளியை தான் பார்த்தோம். ஒரு கண்ணாடி உடஞ்சிருக்குன்றப்போ அதுக்கு எதுவுமே தாமதப்படுத்தாம அவங்க அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு கண்ணாடி உடஞ்சிருக்கு, அதை மாற்றலாமான்ற ஒரு தகவல் மட்டும் தான் அங்கே தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த கால் ஃபுல்லாக அவங்க தான் பண்ணி நீங்கள் இந்த கடை இந்த கம்பெனிக்கு போங்க, இங்கே போய் சர்வீஸ் பண்ணுங்க, இந்த கண்ணாடி மாற்றிக்கிங்க அப்படின்ற அளவுக்கு எல்லாமே கிளைம் ப்ராசஸ் அவங்க முடிஞ்ச அந்த வண்டி ரெடியாகி வர வரைக்கும் எல்லாத்தையுமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அதை நிறைவாக செஞ்சு கொடுத்துருக்காங்க நம்ம Friends Motors. இன்சூரன்ஸ் போடணும்னா வெறும் இன்சூரன்ஸ் நம்ம போட்டதோட அவங்க பொறுப்பில் இருந்து அவங்க விளைவிக்கல. இன்சூரன்ஸ் போட்டு அதை தொடர்ந்து அவங்க ஏதாச்சும் சம்பவம் அசம்பாவிதம் நடந்தால், வண்டியில் எதுவும் வாகனத்தில் விபத்து ஏற்பட்டால், எதுவும் கோளாறு இருந்தாலும் அதை அவங்க சரி பண்ணி அதை இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி அதை எப்படி சரியணும், எந்த ஒரு கம்பெனியில் அணுகணுன்ற அளவுக்கு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி நம்ம இன்சூரன்ஸ் தொடர்ந்து அதுக்குரிய பலனை கிடச்சி அந்த பயனாளி பயனடைகிற வரைக்கும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நிறைவாக செஞ்சு கொடுக்குறாங்க நம்ம Friends Motors. நீங்களும் இன்சூரன்ஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக Friends Motors அணுகுங்க, அந்த கொட்டேஷனை கேளுங்க. கொட்டேஷன் எல்லாமே கொடுத்து அவங்க சர்வீஸ் பிடிச்சு கண்டிப்பாக நீங்களே ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸில் தான் இன்சூரன்ஸ் போடுவீங்க. நம்ம தொடர்ந்து பார்த்து வர எல்லா பயனாளியும் அதுதான். ஒரு டைம் இன்சூரன்ஸ் போட்டால் தொடர்ந்து அவங்க ரெனிவல்ல இருந்து எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸில் தான் தொடர்ந்து பண்ணுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களோட சர்வீஸ், உடனுக்குடனான அவங்களோட அணுகுமுறைகள் தான். கண்டிப்பாக நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸில் இன்சூரன்ஸ் போடுங்க. Friends Motors பற்றின தொடர் காணொலிகளை பார்க்க Friends Motors சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.